Hi friends, this is Venu Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹெல்த்தியானது நிலக்கடலை, குண்டு வெல்லம், நெய், இந்த மூணு பொருளையும் வச்சு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுப்பில் வந்து வடை சட்டியை வச்சுட்டு நிலக்கடலையை நல்லா போட்டு ரொம்ப ஹீட்டாக ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப வந்து தீயிற அளவுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. மீடியம் அண்ட் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கைப்பொறுக்கு சூடானால் போதும். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு, தோலில் சுத்தமாக நீக்கிட்டு நம்ம வந்து அதை மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம வந்து அதை அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப பவுட்ராக வேண்டியதில்லை. ரொம்ப வந்து கடலையும் அப்படியே இருக்கக்கூடாது. கடலை கொஞ்சமாகவும் பவுட்ராகவும் அப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கும்போது வந்து உருண்டை நல்லா வரும். இல்லை அப்படின்னா உதிரி உதிரியாக போயிடும். அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து குண்டு வெல்லம். குண்டு வெல்லம் வந்து ஒரு டம்ளர் நான் போட்டேன். 2 டம்ளர் கடலைக்கு ஒரு டம்ளர் வெல்லம் போட்டேன். எனக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்வீட் அதிகமாக வேணும், இல்லை கடலை நிறையா சேர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து ஸ்வீட்னஸ் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெல்லத்தையும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து ஒவ்வொரு வெல்லம் வந்து பவுட்ராக வரும். நம்ம அரைக்கும் போது நாங்கள் யூஸ் பண்ண வெல்லம் வந்து அரைக்கும் போதே வந்து ரொம்ப அது ஒரு தண்ணி விட்ட மாதிரி அந்த மாதிரி தான் வந்துச்சு. நாங்கள் இந்த அப்படியே நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். அதையே நாங்கள் இதுக்கு நெய்யே சேர்க்கல. இதில் இருக்கிற தன்மையே வந்து கரெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு பிணையறக்கு. இப்போ வந்து வெல்லத்தை ஒரு இதில் மாற்றிட்டு அந்த நிலக்கடலை பவுட்ரையும் வந்து நம்ம ஒரே இதில் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையால் வந்து நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்படி பிடிக்கும்போது நம்மளுக்கு அந்த உருண்டை ஷேப் வந்து கரெக்டாக வரணும். எங்களுக்கு வந்து நெய் சேர்க்காமே இந்த உருண்டை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. ஓகேவா? பாருங்கள், நான் பிடிக்கும்போது என்னோடய கையிலேருந்து அந்த உதிரி உதிரியெல்லாம் எதுவும் இல்லை, உருண்டை வந்து ஃபுல்லாக பர்ஃபெக்டாக வந்துச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். எங்கள் குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. அதனால் எல்லோரும் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.